ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கஸ் தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்திருக்கோம். எல்லாம் உள்ளே இருக்காங்க. வாங்க அப்படியே போய் நம்ம பார்ப்போம். சவுண்டில் நல்லா இருக்குது பாருங்க. எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? சரி வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றுமே சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் எல்லாமே நல்லா இருக்குது. அப்படியே சவுண்டு பார்த்தீங்கன்னா உண்மையான சவுண்டு மாதிரியே இருக்குது. நல்லா கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீடியோவில் அவ்வளோ கேட்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா கேட்குது.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய், நாங்க நிக்கிறோம், நாங்க நிக்கிறோம்.
நம்ம சாய் பயந்துட்டே போகிறான். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சாய் பயத்தோட வீடியோ எடுப்போம். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றுமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே தெரியும். அங்கே பாருங்க, நல்லா இருக்கு எல்லாமே.
இதுல தானே போட்டுருக்கோம். இந்த வாட்டி இந்த இது வேறமா கொடுத்துருக்காங்கடா. உள்ள போனோடனே காமிச்சுக்கலாம் உனக்கு. இது பஞ்சு மிட்டாய் மை
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பொருள்லாம் இருக்கு.
பாக்கவா?
பஞ்சு மிட்டாயெல்லாம் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மாமா தான் ரைடு போயிருக்காரு. நம்ம மாமா எதுக்குமே பயப்பட மாட்டாரு. பார்ப்போம், இதுக்கு பயப்படுறாரு நான் பார்ப்போம். ஏ நானும் போனாங்க, சின்ன பசங்க சொல்லி கேட்கல. அதனால எங்கள் மாமா எப்படி பயப்படுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். தூரத்துலேருந்தே பார்த்து தெரிஞ்சுப்போம். பாரு, பயங்கரமாக சுற்றுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மாமா அப்படியே பயப்படுற மாதிரி தெரியல, அதான் உண்மை. நல்லா இருக்கும். ஸ்லோ ஆகுற மாதிரி இருக்கு, ஆனா இன்னும் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பாருங்க கதற சவுண்டு.